ஒவ்வொரு நிமிடமும் நாம் ஒரு தேர்வின் முன் நிற்கிறோம். தர்மம் என்ற பாதையும் அதர்மம் என்ற பாதையும். தர்மப்பாதை எப்போதும் சுலபமில்லை. அது நேர்மையையும் தியாகத்தையும் கேட்கும். ஆனால் அதர்ம பாதை அது எளிமையாகத் தெரியும். ஆனால் அது சாமான்ய வாழ்க்கையை சிதைக்கும். மகாபாரதத்தில் யுதிஷ்டிரன் ஒவ்வொரு தருணத்திலும் தர்மத்தை தேர்ந்தெடுத்தார். தன் சகோதரர்களையும் மனைவியையும் இழந்தபோதும் தர்மத்திலிருந்து விலகவில்லை. இதோ அந்த உண்மை. தர்மம் என்பது வெற்றியளிக்கும் பாதை இல்லை. ஆனால் அது உன்னை உண்மையுள்ளவனாக வைத்திருக்கக்கூடிய பாதை. உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு தேர்வு வரும். யாரும் பார்க்காத இடத்தில். மனசு மட்டும் உன்னை காணும் தருணம். அப்போது யாராக இருக்க விரும்புகிறீர்கள்? யாராக நினைவு கூறப்பட விரும்புகிறீர்கள்? தர்மத்தை தேர்வு செய்யுங்கள். ஏனெனில் தர்மம் பேசும் போது கடவுள் உங்களுடன் பேசுகிறார். அறமும் ஆண்மையும் எப்போதும் சூழ்நிலைக்கு ஏற்றது அல்ல. கர்ணனின் வாழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய கஷ்டம். நீ எந்தக் குடும்பத்தில் பிறக்கிறாய் என்பதைக் கூட தேர்வு செய்ய முடியாது. ஆனால் அந்த தேர்வில் தான் ஒருவரின் நீதியும் அநீதியும் முடிவு செய்யப்படுகிறது. இதை உணர்த்தியவர் கர்ணன். கர்ணன் ஒரு சிறந்த வீரன். ஒரு மாபெரும் தானவீரன். ஆனால் அவன் வாழ்ந்த வாழ்க்கை. ஒரு அடக்கி வைத்த உணர்வின் சிதைந்த விளிம்பே. அவன் வாழ்க்கையில் சரியான விஷயங்கள் கூட தவறான சூழ்நிலைகளில் நடந்துவிட்டன. அவன் தாயை தேடினான். ஆனால் அவனது தாய் அவனை கைவிட்டாள். அவன் சகோதரர்களை நேசித்தான். ஆனால் அவர்கள் அவனை எதிரிகள் என பார்த்தனர். அவன் சொன்ன சத்தியம் உண்மை. ஆனாலும் அவன் துரியோதனனின் நட்புக்காக தவறான தர்மத்தை பிடித்தான். ஆனால் இங்கேதான் மகாபாரதம் நமக்கு சொல்லும் மிக முக்கியமான பாடம். ஒரு மனிதன் எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும். தவறான தரப்பில் நிற்பதால் அவனது நல்ல தன்மையே மறைக்கப்படுகிறது. நாம் பல நேரங்களில் கர்ணனைப் போல தான் நம்மை உணர்கிறோம். நாமெல்லாம் நல்லவர்கள் தான். ஆனால் நம் நிலை, நம் சூழ்நிலை, நம் தவறான கூட்டணிகள் நம்மை தவறாகவே காட்டுகின்றன. அதனால் வாழ்க்கையில் ஒன்றை மட்டும் உறுதி செய்ய வேண்டும். உண்மையான தர்மத்தின் பக்கம் இருப்பது தான் உயர்ந்த ஆண்மை. கர்ணன் ஒருபக்கம் தன்னலமற்றவன். ஆனால் அந்த தன்னலமற்ற உள்ளம் ஒரு அரசனின் கோபத்தில் சிதைந்து போயிற்று. அந்தக் கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது. நீ யாராக பிறந்தாய் என்பதல்ல முக்கியம். நீ எந்த தர்மத்திற்கு ஆதரவாக நிற்கிறாய் என்பதே உன் அடையாளம்.